இது நாட்டு மாடானே?
நாட்டு காங்கேயம் மாடுண்ணே.
காங்கேய மாடு.
காங்கேயம் மாடு.
ஆ, இது எவ்வளோ லிட்ரு கறக்கும்?
லிட்ரு வந்து இது வந்து 2 லிட்ரு கறக்கும்ண்ணே இந்த மாடு.
ஆ.
இன்னும் கூட கறக்கிற மாடெல்லாம் இருக்குது. இது வந்து 2 லிட்ரு கறக்கும்.
2 லிட்டருன்னா பரவாயில்லையே.
இல்லைண்ணே, கூட கறக்கும்ண்ணே.
ம்.
வேறு இது வந்து இப்போ வந்து மொத ஈத்து,
ஆ.
4 புல்லு மொத ஈத்து. அதனால் இப்போ அடுத்த ஈத்துக்கு வந்து அடுத்த போகத்துக்கு வந்து அதிகமாக கறக்கும்.
ம் ம். ம்.
இப்போ இந்த மாடு எதுக்கு வளர்க்குறீங்க? இதை விட சிந்து மாடு, கிராஸ் மாடெல்லாம் நல்லா பால் கறக்குதுல்ல, இதை எதுக்கு வாங்குறீங்க?
சிந்து மாடு அது வந்து நம்மளுக்கு விருப்பம் இல்லைண்ணே. சிந்து மாட்டில் வந்து எல்லாமே வந்து பால் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒருக்க பாக்கெட்டில் பணம் வரும் போயிட்டு இருக்குண்ணே, அவ்வளோதான். வந்து இதில் வந்து நார்மல் வந்து இப்படி மேய்ச்சி பச்சை தண்ணிக்கு விட்டு கட்டினாலுமே வந்து நார்மலாக வந்து 2 லிட்டரு கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
அது வந்து அப்படி இல்லை, கூலிக்கு வந்து வேலை செய்கிற மாதிரி சிந்து மாடு வந்து.
இப்போ இது பால் கம்மியால கறக்கும், உங்களுக்கு வருமானம் இருக்காதுல்ல?
வருமானம் வந்து நம்ம வீட்டு செலவுக்கு தானே. நான் வந்து நாட்டு மாடு 3 மாடு வச்சுருக்கிறேன். 3மே வந்து வருமானத்தை காட்டி சொசைட்டியில் கொண்டு போய் பிள்ளைகளுக்கு நம்ம இது தயிர் மோர் போட்டு நாங்களே சாப்பிட்டுக்குவோம். கன்றுக்குட்டிகளுக்கு நல்லா விடுவேன். கன்றுக்குட்டிகளுக்கு வந்து ஒரு முதலாக்கிடுவேன். ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆச்சுன்னா கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபா கன்றுக்குட்டி தரத்தை பொறுத்து விற்றுருவான். மாடு அப்படியே இதாகிருக்கும், அவ்வளோதானே.
இது எவ்வளோன்னு வாங்குனீங்க?
இது 50,000 ரூபாய்க்கு வாங்கினேண்ணே மாடுங்கண்ணே.
ம்.
இப்போ ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து தானே வாங்கிட்டு வந்தேன்.
ஓ.
இப்போ ஒரு மாதம் ஆகுதுண்ணே வாங்கிட்டு வந்து.
ம்.
இப்போ ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து தான் நான் வாங்கிட்டு வந்தேன். மாடு வந்து 4 புல்லுண்ணே. கன்றுக்குட்டி வந்து 6 மாதம், 6 மாதம் அவ்வளோதானே. செவந்தி இந்த மல்லி இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல இதையெல்லாம் சொல்லிடுவேன்.
நீங்கள் போட்டுருக்கீங்களா?
செவந்தி போட்டுருக்கீங்களா? அதான் மல்லி அந்த